வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்களே, காலை வெளிச்சத்தில் தினமும் நலம் தரும் யோகா பாட்டி வைத்தியம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகளை தவிர்ப்போம். தினமும் ஒரு நலம் தரும் யோகா.
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகால நம்ம நலம் தரும் நாடி சுத்தி, பல வகையான நாடி சுத்தியை பார்த்துட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு நாடியாக ஒவ்வொரு நாசி துரங்களாக எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கு நாம் ஒரு முழுமையான ஒரு நாடி சுத்தியை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சியை நம்ம கரெக்டாக பயிற்சி பண்ணிட்டோம் அப்படின்னா நமது உடலில் அனைத்து இயக்கங்களுமே நன்றாக இருக்கும். காரணம், இந்த உடல் இயக்கம் அனைத்துமே நமது மனது இயக்கத்தை சார்ந்துள்ளது. இப்போ மனதுக்கு ஒரு சக்தி வேணும் அப்படின்னு பாருங்கள். மனம் எப்படி இயங்குகின்றதுன்னா அதற்கு ஒரு சக்தி வேண்டும். அந்த சக்தி நம் உடம்புக்குள் இருக்கக்கூடிய பிராண ஆற்றல் தான். நமது மனதுக்கு ஒரு சக்தி வேணும். மனதுக்கு சக்தி கிடைத்தால் தான் அந்த மனது இயக்கம் நன்றாக இயங்கும். மனதுக்கு சக்தி கொடுப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா மூச்சு தான். வன்மனம் எங்குண்டோ வாயு அங்கு உண்டு, வாயு எங்கு உண்டோ வன்மனம் அங்கு உண்டு. இது சித்தர் வாக்கு. பாருங்க, மனதை வந்து வன்மனம்னு சொல்லிட்டாரு. குழந்தை பிறந்த உடனேயே காற்றினால் அதற்கு பசி ஏற்பட்டு அந்த மனதின் மூலமாக ஓ என்று அழுகுது. அப்பவுமே அதுக்கு வன்மனம் ஆரம்பிச்சாச்சு. அப்போ குழந்தை பிறந்து அந்த தொப்புள் கடையை கட் பண்ணி காற்று உள்ளே வந்த உடனே வெளிக்காற்றை எடுத்த உடனேயே ஆட்டோமேட்டிக்காக வன்மனம் வந்துருச்சு. எனக்கு பசி எடுக்கின்றது, சாப்பாடு வேண்டும் அப்படின்னு அழுகின்றது. கடைசியாக அந்த உடல் மண்ணில் மாய்க்கும் அளவுக்கு கர வரைக்கும் நம்ம உடம்புக்குள்ளே வன்மனம் இருந்து கொண்டே இருக்கின்றது. மனதை அடக்குவது மிக கடினமான ஒன்று. மனதை அடக்க வேண்டாம், மனதை பக்குவப்படுத்தலாம். மனதை தன்வயப்படுத்துவதற்கு மூச்சை தன்வயப்படுத்தக்கூடிய கலையை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா மனமும் தன்மய தன்மயமாகிவிடும். எவ்வளவு ஒரு ரகசியமான ஒரு நுணுக்கம் நம்ம வாழ்க்கையில் இருக்குன்னு பாருங்கள். சார், என்னால் மனதை அடக்க முடியவில்லை, கவலைப்படாதங்க. நாடி சுத்தியை இப்பொழுது செய்கின்ற இந்த முழுமையான நாடி சுத்தியை பயிற்சி பண்ணுங்கள். நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். காலை மாலை பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நாளாக நாளாக மூச்சில் ஒரு ஒடுக்கம், எண்ணத்தில் ஒரு ஒடுக்கம், மனதில் ஏற்படுகின்ற எண்ண சிதறல்களில் ஒரு ஒடுக்கம் ஏற்பட்டுரும். மூச்சை உங்களது கட்டுக்கோப்புகளை நீங்கள் கரெக்டாக உங்கள் உணர்வினால் மூச்சு உள்ளே இருக்கிறது, மூச்சு வெளியே விடுறது, அந்த உணர்வு உங்களுக்கு அது வந்துருச்சு அப்படின்னா நாடி நரம்புகள் அனைத்திற்கும் பிராணசக்தி நன்றாக கிடைக்கும். நாடி நரம்புகள் நன்றாக இயங்குகின்ற பொழுது மனமும் அமைதியாகிவிடும். இப்போ யாராருக்கெல்லாம் ஒற்றை தலைவலி அல்லது இரண்டு இரட்டை தலைவலி இருக்கின்றதோ அவர்கள் அனைவருமே இந்த நாடி சுத்தி பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக தலைவலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம், கழுத்து வலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம், இதயம் நுரையீரல் மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், மூட்டு வலிக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சி. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ முழுமையான நாடி சுத்தி அதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி நமது இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு பத்து வினாடிகள் கூர்ந்து தியானிக்கவும்.
மிக பொறுமையாக நிதானமாக நாடி சுத்தி பயிற்சி பண்ணணும். இந்த பயிற்சியும் ஒரு முத்திரையோடு சேர்ந்து பண்ண போகிறோம். ஆகாய முத்திரை. இடதுகை ஆகாய முத்திரை வச்சுக்கோங்க. அதாவது நடுவிரல் பெருவிரல். வலது கை தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ முழுமையான நாடி சுத்திக்கு போக போகிறோம். வலது கையினால் வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சை உள்ளழுங்க, அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசியில் மூச்சை வெளியே விடுங்க. அதிலே மூச்சை உள்ளெழுத்துருங்க. வலது நாசிலே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த நாசி இடது நாசியில் மூச்சை வெளியே விடுங்க. அதிலே மூச்சை உள்ளெழுத்துருங்க. க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த நாசியில் மூச்சை வெளியே விடுங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளழுங்க. இடது நாசியில் மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. இப்போ இடது நாசிலே மூச்சை உள்ளழுங்க. க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசியில் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்படி ரொட்டேஷனாக பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அப்படி இது ரவுண்ட் the clock பண்ணுறோம், ரொட்டேஷனாக பண்ணுறோம் நிதானமாக. ஆரம்பிக்கிறது மட்டும் வலது இடது நாசில் ஆரம்பித்தோம். அப்படி ரவுண்ட் the clock பொறுமையாக பண்ணிகிட்டே வாங்க. ஒரு வல இடதுல மூச்சை உள்ளெழுத்து வலதில் மூச்சை வெளியே விட்டோம். அப்படி வலதுலேயே மூச்சை உள்ளெழுத்தோம், இடதுல மூச்சை வெளியே விட்டோம். அப்படியே ரவுண்ட் the clock அப்படியே பொறுமையாக பண்ணிகிட்டே வாங்க, நிதானமாக பண்ணிகிட்டே வாங்க. ஒரு உங்களுக்கு மனச்சோர்வோ இல்லை ஒரு சஃபகேஷனோ ஏற்பட்டுச்சுன்னா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. எந்த நாசியில் ஆரம்பித்தோமோ அதில் வெளியிடுறது ஒன்று. அதேபோல் பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ பொறுமையாக ஒரு முறை வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் பயிற்சி பண்ணாங்க. இடதுகை ஆகாய முத்திரை வச்சுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், வலது நாசியை க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்டில் இடதுல மூச்சை உள்ளெழுத்தேன், வலதில் மூச்சு வெளியே விட்டேன். அதிலே மூச்சை உள்ளெழுத்துறணும், அடுத்தல மூச்சு வெளியே விடணும், அதிலே மூச்சை உள்ளெழுத்துறணும், அடுத்தல மூச்சு வெளியே விடணும். இந்த மாதிரி ரொட்டேஷனாக பண்ணுறோம். இப்போ ரெண்டு கையுமே ஆகாய முத்திரை வச்சுக்கோங்க. அடுத்த கையிலையும் நடுவிரல் பெருவிரல். கண்ணை மூடிக்கோங்க. சாதாரண மூச்சில் இருங்க. நேயர்களே, இதான் ஒரு முழுமையான நாடி சுத்தி. ஒவ்வொரு நாசியாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம். இப்போ இடது நாசியில் ஆரம்பித்து அப்படியே ரவுண்ட் the clock நிதானமாக பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த பயிற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா நமது உடம்புக்குள் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் மிகச் சிறப்பாக அருமையாக இயங்கும். அதில் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கும். கழுத்து வலி, மூட்டு வலி, முதுகு வலியை நீக்கக்கூடியது.
எவ்வளவு வயதானாலும் இதயம் பாதுகாக்கப்படுகின்றது, நுரையீரல் பாதுகாக்கப்படுகின்றது. நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய எல்லா முடிச்சுகளுக்கும் நல்ல பிராண சக்தி கிடைக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகளை வெளியேற்றுகின்றது. நம்ம உடம்புல காற்றினுடைய இயக்கம் கரெக்டாக இருந்துருச்சு அப்படின்னா எல்லா வியாதியுமே நமக்கு வராது, எந்த ஒரு வியாதியும் வராது. இந்த பயிற்சியை இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பெரியவர்களும் சிறியவர்களும் இந்த பயிற்சியை நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நம்ம கையில் தான் காற்று இருக்குது, நமது கையில் தான் அனைத்துமே இருக்கின்றது. நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு நோய் இல்லாமல் சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, வளமாக, நலமாக வாழ முடியும். தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வுகளிலே இன்னும் அருமையான நாடி சுத்தி பயிற்சிகளை காண உள்ளோம். கண்டு பயின்று சுறுசுறுப்பாக வளமாக வாழுங்கள், நலமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.